வருகிறார்கள். சாதாரண டிவி ரிமோட்டிற்காக ஏழு வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்னென்னா, டெல்லியில் வந்து ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏழு வயது சிறுமி திடீர்னு மரணம் அடைஞ்சு வீட்டுக்குள்ளே ரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கா அந்த பாப்பா. அந்த டெல்லியில் அந்த பாப்பாவுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விவரம் தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏன் இந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன் அப்படின்னா, கண்டிப்பாக இது ஒரு அவேர்னஸாக இருக்கணும். நிறைய பேர் ரொம்ப அசால்ட்டாக இருந்துடக்கூடாது. கஸ் அந்த குழந்தை திடீர்னு நம்மளால் இல்லை வேற ஒருத்தவங்களால திடீர்னு மரணம் அடைகிறாங்க அப்படின்னா நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்படின்னா, ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் பாலிமர் டிவி இந்த மாதிரி நிறைய நியூஸ் சேனலில் இந்த செய்தி வந்து நான் கேட்டேன். ஏழு வயது சிறுமி திடீர்னு ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடந்தா அப்படின்னு. என்ன அந்த பாப்பாவுக்கு நடந்துச்சு அப்படின்னா, அந் அந்த பாப்பா வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டுக்குள்ளே வந்து திடீர்னு வந்து பார்த்துருக்காங்க. பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா ரத்த வெள்ளத்தில் கிடந்திருக்கா. அவங்க பேரண்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, திடீர்னு ஐயோ என்னடா நம்ம பொண்ணு இப்படி ரத்த வெள்ளத்தில் கிடக்காளே அப்படின்னு சொல்லி அந்த பாப்பாவை தூக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தோன்னே அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த டாக்டர் வந்து பயங்கரமான ஷாக்கிங் நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பொண்ணு இறந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த பேரண்ட்ஸ்க்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது, நம்ம பொண்ணு இப்படி திடீர்னு இறந்து போயிட்டான்னு சொல்கிறாங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாமல் அந்த பெற்றவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு கதறி அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது போ அந்த பொண்ணு இறந்த உடனே இது வந்து போலீஸ் கேஸ் ஆயிடுச்சு. இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தது. அதுக்கப்புறம் போலீஸ் வந்து எப்படி இந்த பொண்ணு இறந்தா என்ன ஏதுன்னு சொல்லி இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு வெளியில் வந்து ஒரு சிசிடிவி கேமரா இருந்திருக்கு. அந்த கேமராவை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரங்க அந்த சிசிடிவி கேமராவை செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அப்போது ஒரு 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 பையன் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டு போயிருக்கான். அப்போ அவங்களுக்கு அது தெரிஞ்சிருச்சு யார் என்ன ஏதுன்னு. அதுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிச்சிருக்காங்க. அப்போது அந்த போலீஸ்க்கு வந்து செம்ம ஒரு ஷாக்கிங் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் அந்த பையனால் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. என்னென்னா, அந்த பையன் சொல்லியிருக்கான், ஆமாம் நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன். அந்த பையன் ஒத்துக்கிட்டான் போல. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இவன் அந்த பேரண்ட்ஸ் இருக்காங்களே, அந்த அந்த பொண்ணோட அந்த ஏழு வயது சிறுமி இருக்காள, அவளோட அப்பாவும் இந்த பொண்ணை வந்து இவன் தான் கொன்றிருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் டெய்லி அந்த பொண்ணோட அப்பாவும் இன்னொரு பையனும் ஃப்ரெண்ட்ஷிப், ஓகேவா. அவங்க ரெண்டு பேரும் டெய் டெய்லி ஒன்று போல் வேலைக்கு போக, ட்ரிங்க் ஒன்று போல் பண்ணிட்டு எப்பயும் இருந்திருப்பாங்க. இவன் ட்ரிங்க் பண்ணிட்டு நேராக இவங்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்திருக்கான் அந்த பையன். அந்த பையனோட நேம் நான் சொல்கிறதுக்கு விரும்பல, வேண்டாம் இருக்கட்டும். அந்த பையன் வந்து வீட்டுக்குள்ளே வந்தோடனே இந்த பாப்பா என்ன செஞ்சிருக்கா, அவங்க வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருக்கா. டிவி பார்த்துட்டு இருக்கும்போது ரிமோட்டை கேட்டு இவன் ரிமோட்டை பிடுங்கியிருக்கான் அந்த பாப்பா கையிலேருந்து. என்ன நீங்கள் இப்படி பிடுங்குறீங்க அங்கிள், ரிமோட்டை கொடுங்க, நான் வந்து டிவி பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான் அந்த பாப்பா. இவன் போதையில் இருந்திருக்கான். இல்லை கொடுங்க, நான் கொடு, நான் நான் வேறு டிவி பார்க்க போகிறேன், வேறு சேனல் பார்க்க போகிறேன், நீ அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த பாப்பா கண்டினியூவாக அழுதுகிட்டே இருந்திருக்கான். கொடுங்க, நான் வந்து இந்த மாதிரி டிவி பார்க்கணும், நீங்கள் எதுக்கு இப்படி பண்ணுறீங்க, கொடுங்க, எனக்கு பிடிச்ச சேனல் தான் நான் பார்ப்பேன்னு இந்த பாப்பா கத்தி அழுதுகிட்டே இருந்திருக்கா. ரிமோட்டை கையால் பிடுங்கிக்கிட்டே இருந்திருக்கா. இவனுக்கு என்ன செஞ்சிருச்சு, போதை தலைக்கு ஏறிடுச்சு. ஏறினோடனே இவன் என்ன செஞ்சுட்டான், என்ன நீ எப்போ பார்த்தாலும் இப்படி சண்டை போட்டுகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அவன் ரிமோட்டை பிடுங்கி இந்த பாப்பா கன்னத்துலேயே சப்புன்னு அரைஞ்சிருக்கான். அரைஞ்சோன்னே இந்த பாப்பா மயங்கிட்டா. மயங்கினோடனே கன்னத்தில் ரத்தம் வந்திருக்கு. ஐயோ என்னடா இது, நம்ம நண்பனோட அப்படி குழந்தைய இப்படி நம்ம அடிச்சிட்டோம், இந்த பிள்ளைக்கு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கு, இது வெளியில் தெரிஞ்சால் ஒரு ம பிரச்சனையாயிருன்னு சொல்லிட்டு இவன் என்ன செஞ்சுட்டான், அப்படியே விட்டுட்டு போயிருந்தா கூட இவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்து இந்த பிள்ளையை காப்பாற்றிருப்பாங்க. இவன் என்ன செஞ்சுட்டான், இவன் வெளியில் வந்து நம்ம தான் அடித்தோன்னு இந்த பிள்ளை சொல்லிட்டானா பெரிய பிரச்சனையாயிரும், இவ சொல்லக்கூடாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இவளை கொன்றுவோன்னு சொல்லி அந்த சின்ன பிள்ளையோட கழுத்தை பிடிச்சி நெரிச்சு இவன் கொன்றுருக்கான், கொன்னுட்டான். இதுதான் நடந்திருக்கு. இது நான் அதுக்கப்புறம் இவங்க பேரண்ட்ஸ் வந்து செஞ்சு அதுக்கப்புறம் அந்த பாப்பாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்த்ததுக்கப்புறம் அந்த பாப்பா இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இது எதுக்கு சொல்கிறேன்னா, பண்ணுறவங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டு, அவங்க ஆம்பளைங்க என்ன சொல்லிடுவாங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அதனால ட்ரிங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்மளோட கஷ்டத்தெல்லாம் நம்ம போய் சொன்னோம்னா நம்ம டெய்லி உட்காந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்மளாம் ட்ரிங்க் பண்ணணும். நான் இதில் எந்த என்ன எதுக்காக இந்த நியூஸ் சொல்ல வந்தேன்னா, வீட்டுக்குள்ளே நண்பனாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி வீட்டுக்குள்ளே வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தால் வீட்டுக்குள்ளே அலோவ் பண்ணக்கூடாது. நண்பன்னா நண்பனோட வெளியிலே வச்சு பேசிட்டு அனுப்புறது நல்லது. வீட்டுக்குள்ளே அவங்க எவ்வளோ தைரியத்தில் அவன் டெய்லி அவன் வர போக இருந்ததுனால அவனுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் எவ்வளவோ ஒரு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் வீட்டுக்கு வெளியவே வச்சுக்கோங்க, வீட்டுக்குள்ளே யாரையுமே கூட்டிகிட்டு வராதிங்க. இது வந்து நிறைய பேருக்கு, நான் எல்லாத்துக்குமே நான் சொல்ல வரல, சில பேர் தான் எப்பயுமே அவங்களோட தாட் தப்பாக இருக்கும். நிறைய பேர் நல்ல நண்பர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்கள நான் இதில் மென்ஷன் பண்ணலை. இருக்கிறதுனால தான் இவ்வளோ சம்பவம் நடக்குது. நான் ஏன் இந்த நியூஸ் சொல்கிறேன்னா, த தயவு செய்து நிறைய பேர் குடித்தாலும் ஒரு கண்ட்ரோல்டாக இருங்க. நிறைய பேர் உயிர் குடியினால் போய்கிட்டு இருக்கு. ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகுது, இல்லாட்டி அவங்களோட பார்வை எல்லாமே தப்பாகி நிறைய பேர் உயிர்கள் இங்கே போய்கிட்டு இருக்கு. டெல்லியில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது நம்ம ஊர்லேயும் நடக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அதனால தான் இந்த விழிப்புணர்வு வீடியோ போடணும்னு நினச்சேன். தயவு செய்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் கவனமாக இருங்க. வீட்டுக்குள்ளே தேவையில்லாத நண்பர்கள், தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க யாரையுமே வீட்டுக்குள்ளே சேர்க்காதீங்க, அது நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு டெய்லியும் நான் ஒரு விழிப்புணர்வு வீடியோ போடலான்னு சொல்லி நினச்சிருக்கேன். உங்களுடைய ஆதரவு எனக்கும் கொடுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே எவ்வளோ சில பேர் பொய்ன்னு சொல்லியிருக்காங்க, சில பேர் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சில பேர் இந்த நியூஸ் சேனல் பொய் சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க, ஏஐ வந்ததுனால எல்லாமே தப்பாக சொல்லுதுன்னு சொல்லியிருக்காங்க, அதுக்கடுத்து கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்காங்க, செய்தியில் வந்து சரியான விளக்கம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இதில் பார்த்தாலே தெரியுது, ட்ரிங்க் பண்ணுறதுனால தான் இவ்வளோ இஷ்யூ. இப்போ எவ்வளவோ என்- என்னவோ அவன் பண்ணிகிட்டு இருந்தாலும் இப்போ ஒரு ஒரு பொண்ணோட உயிர் வந்து இதில் போயிடுச்சு.